மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்று சத்தியமானால் வந்திறங்கி சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி நன்றிகள். முதல் உத்தரவு ராம்நாட்டு பகுதி.
பக்த கோடிகள் கொஞ்சம் அமைதியா இருங்க.
ராம்நாடு
ராம்நாடு பக்தர்.
கணவன் மனைவி, என் வீட்டுக்குள்ளே செய்வன கோளாறு இருக்கு, அதை தீக்கணும்னு வந்தவங்க யாரு? ஊதா கலர் தான் கூப்பிட்ருக்கேன். நானும் ஊதா கலர் போட்டிருக்கோம்ல. அண்ணன் இல்லைங்க, கால் வந்துட்டு வரலாம். வா, யாருக்கு மாதிரி காலில் விழுதுகளே? ஒன்று போல விழுங்க மக்கா, மூணு முறை. ராம்நாட்டு பகுதியாப்பா? எந்த ஊரு? பக்கத்தில் வாங்க. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன்னுடைய குடிகொண்ட இடத்துல நான் கருப்பசாமி அங்கே இருப்பேன். என்னடா, அதே மாதிரி என் தங்கை காளியும் அங்கே இருப்பாள். இவர்களெல்லாம் இருக்கும் பொழுது மூன்றாண்டு காலங்கள் என்னுடைய வீட்டுக்குள்ள மாந்திரிகத்தால் பல செய்வினைகளும் உடல்நிலை கோளாறுகளும் பிள்ளைகளுடைய மனம் பாதிப்புகளும் பண நஷ்டங்களும் ஏற்பட்டது. இது எப்படி நடந்தது அப்படின்னா அந்த தெய்வமெல்லாம் இருக்கா இல்லையா பதில் வேணும்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. இந்த அங்கே தள்ளி வைப்பா. போத்தி தான் கட்டிக்காரு. ஆ, ஏற்கனவே கொஞ்சம் சனி பகவானுடைய கிரகங்களும் சரியில்லை. அதனால் இப்போ கடன்களும் மனவர்த்தமும் இருக்கும். வேற என்ன வேணும் உங்களுக்கு? உங்கள் கடனை தீர்த்து தரேன், வீட்டை வழி நடத்தி தந்தால் போதுமா? இந்தா என் கனியை வை, நானே வந்து காப்பாற்றுறேன். இந்தாங்க, செல்வ சிறப்பாக இருக்கும் மக்கா. முருகன் கோயிலுக்கு வேண்டதில் போட்டிருக்கியே, <laughs> என்னது அது? ஆ, என்ன கொடுப்பீங்க? சொன்ன பிறகு தான் அங்கிருந்து எதிக்கணும். என்ன கொடுப்பீங்க? கொடுத்துருவலா? மாற மாட்டியா? வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு. பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யார்? வாங்க செல்ல மக்களே, பா பா. என்ன பிள்ளை? கால் வந்துட்டு வாங்க. இன்னும் ஒரு தரம். ஆ காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூ இருக்கு, பூ போலு. என்ன வேணும் பையனுக்கு? திருச்சிக்கு போனானா இடையில வேலை விஷயமா?
வர சொன்னாங்க. அதுக்கு முன்னே வேணாம்னு சொல்லிட்டு அதோட இருந்தோம் சாமி.
நான் சொல்கிறது ரெண்டு முறை நல்லா கேட்டுக்காங்க. உங்களுக்கு காவேரி கரை இருக்குன்னு ஒரு பாட்டு பாடினேன். அதில் ரெண்டு விதம். திருச்சி எல்லையில் உங்கள் பையனுக்கு வேலை இருக்குது. ஒன்று, காவேரி பிறந்த இடம் எங்கே? கர்நாடகா தானப்பா.
ஆமாம்.
அங்கேயும் கரை காவேரி தானே இருக்குது. அதனால் பெங்களூர். இரண்டு இடத்துலையும் பணி இருக்குது. ஒரு இடத்துக்கு போனால் லவ் பண்ணிக்கிடுவான், இன்னொரு இடத்துக்கு போனால் வேலை மட்டும் பார்ப்பான். உனக்கு வேலையும் வே வேலை மட்டும் வேணுமா, லவ் பண்ணுறதும் சேர்த்து வேணுமா?
வேலை மட்டும் தான் வேணும்.
அப்படி சொல்லி என் பிள்ளை அப்போ திருச்சிக்கு அனுப்புவோம். கால் வந்துட்டு வா. என்னடா உண்மையை சொன்னால் இல்லை, இப்படி இப்போமே கேட்டாச்சுன்னா அந்த வரத்தை நிறைவேற்றி கொடுத்துடலாம்ல. என்ன ஓடியா, பெங்களூர்லேருந்து இன்னொரு கம்பெனியும் வருது, இந்த வாரமே வந்துடும்.
சரி சார்.
அது வேணும் வேண்டாம்ங்கிறத உடனே என்னைய கேட்க வந்துரு.
சரி சார்.
திருச்சி பக்கத்துலேருந்து ஒரு எல்லையில் வருது, அதையும் சரி பண்ணி தரேன்.
சரி சார். சரி சார். வீடு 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 கட்டி கொடுத்துரு சாமி.
மகளுக்கு சாமி வீடு கட்டணும்.
நான் கட்டித்தரேன். இந்தா பணம் ஏற்கனவே கொடுத்துட்டோம்ல,
நம்ம கொடுத்துருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் கொடு கொடுத்து கொடுங்க சாமி.
இந்த அடுத்தும் தந்துடுறேன், நல்லா இருப்பான். வெற்றி ஆயிரம் ரூபா கட்டிவா, புண்ணியம் அடைச்சிடுவான். வைகாசிலேருந்து ஆரம்பிச்சுக்காங்க.
சரி.
கர்மசாமிக்கு என் கடன் தீரணும்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? என்னப்பா கடன்? உன் வீட்டு பொம்பளை எங்கே இருக்கா? அவளுக்கு என்ன?
உடம்பு முடியாமல் அடிக்கடி முடியாமல்.
கால் வந்துட்டு வா. மேளங்கள் முழங்கி வரும், மேடை என்னை நாடி வரும், மாலை மனம் கூட வரும். இப்போ மூணாண்டு காலமாக உன்னுடைய தொழிலில் நஷ்டமும் மனவேதனையும் நடக்கும். ஒரு பிள்ளையை பற்றிய மனக்குழப்பமும் வீட்டுக்குள்ளே அடிக்கடி நடந்து உள்ளம் குழம்பிக்கிட்டு இருப்ப. வேற என்னடா வேணும் உனக்கு?
பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், கடன் நிறைய.
உன் கல்யாணத்தை நான் நடத்தி பணமும் தந்துருந்தேன், உன் கடத்தை தீர்த்து தாரேன். ஆவணியில் நடக்கும். மகிழ்ச்சியாகிறது. சென்று வா மகனே. கர்மசாமிக்கு திருச்சி எல்லை, திருச்சி. அடுத்து அழைக்கிறேன், அடுத்து அழைக்கிறேன். அழைப்போம், அழைப்போம். திருச்சியா? யாரெல்லாம் வந்தியா? ஆ, இன்னும் இருக்காங்களா ஆள்? இன்னும் மூணு கூட்டம் இருக்க. திருச்சி இன்னும் மூணு இருக்காங்களே.
திருச்சி மட்டும் திருச்சி.
கட்டழகு உள்ள உடல், கண்ணிலே நல்ல குணம், காண கண் கூசும். அங்கே தள்ளிடுங்க, இந்த கம்பிக்கு அந்த பக்கம் இல்லைங்க. கருப்பசாமி, என் பிள்ளைய மனதால எங்கள்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிட்ட, உனக்கு ஆயிரம் கோடி வாழ்த்துக்கள்னு சொல்லி வந்த மக்கள். கால் வந்துட்டு வா பாப்பா வா. இப்போ என்ன செய்யணும்? உட்காருங்க. நீ சொன்ன மாதிரி கொண்டு வந்து சேர்த்தாச்சு. அடுத்து என்ன செய்யணும்? பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க.
நிறைய ஜாதகம் வருதுங்க சாமி.
அமைதியாக இருந்தால் எல்லாமே நடக்கும்.
சரிங்க சாமி.
வாயை மூடிட்டோன்னா ரொம்ப நல்லதாக நடக்கும். என்னைய நினச்சிக்கிட்டோன்னா அதை விட உடனே நடக்கும்.
சரிங்க.
புரட்டாசிக்குள்ளே ஒரு ஜாதகத்தை வெட்டியாக்கி ஐப்பசியில் என் செல்ல பிள்ளைக்கு கல்யாணத்தை நடத்தாரேன். ஊர்மைக்க இனமைக்க நடக்கும். முத பிள்ளை கருப்பசாமி பிறப்பேன், கருப்பண்ணன்னு பேர் வைக்கணும். அவன் போலீஸ் அதிகாரியாக இருப்பான், ஐபிஎஸ்ஸாக இருப்பான். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வெற்றி மாலை கொடுப்பா. ஏன் என் கழுத்துல இருக்க? இந்தாப்பா பேரன் பிறந்துட்டான்டா, வெற்றி அடைவா. இந்த அப்படி கருப்பசாமிக்கு இந்தா ஆனந்தமாக இருக்கு. நல்லா இருங்க மக்கா, புண்ணியமாக இருப்பா, சந்தோஷமா இரு. கழுத்தில் எடுக்க மாலையை கலத்தி கொடுத்த மாதிரி சாமி இப்படி ஒவ்வொன்றா கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படி எதுவும் நினைச்சிடாதீங்க. ஆ போய் உட்காரலாம். சாப்பிட்டு போனோம், அறகுறையாக போகக்கூடாது. அதே திருச்சி கணவன் மனைவி. பிள்ளைங்க பிள்ளை பிள்ளை இருக்கா உங்களுக்கு? இருக்கா? என்ன வேணும் உங்களுக்கு? கால் வந்துட்டு வாங்க. ஏய் தம்பி, என்னத்தையும் அடமானம் வச்சுருக்கியா? முன்னால் முண்டிக்கிட்டு வாரியா? என்ன அடமானம் வச்சுருக்க? இடம் இடம் பத்திரம் யாரும் அடமானம் வச்சுருக்கீங்களா? நீ வச்சுருக்கியாடா? நீ போ, உன்னையும் தான் வச்சுட்டு இப்படி கூப்பிட்டேனா? இன்னொரு கால் வந்துட்டு வா. அங்கே நில்லுங்க நில்லுங்க. இது யாரும்மா? நில்லுங்க நில்லுங்க. ஆ
என்னங்க பொறுமையா இருங்க, வெளியிடணும், கம்பிக்கு வெளியிடணுங்க.
இல்லை நல்லா இருக்கியா? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். விநாயகர் வாராரு, எங்கே இருக்காரு?
இப்போ நான் இருக்காங்க வீட்டுக்கு முன்னாடி பக்கத்தில்
பக்கத்தில் இருக்காரு. அதை தாண்டி போனால் ஒரு மரத்தடியில் ஒரு சிறிய அம்மன் தெய்வம் இருக்குது. அது எங்கே இருக்குது? அந்த தெரு முனையில் ஒரு கிரவுண்டு பக்கத்தில் இருக்குது. உங்கள் தெருவில் வந்து ரைட் சைடில் பார்த்தேன். ஆனால் உங்களுக்கும் அதுக்கும் தூரம்.
இருக்காங்க இருக்காங்க இரு இரு
சரிண்ணா? கால் வந்துட்டு வாங்க. ஒரு ஆப்ரேஷன் அது பண்ண வேண்டாம், விட்டுருவோம், அவ்வளோதானே. வரலாம். சாமி, நாங்கள் மூன்றாண்டு காலம் தொழிலால் தோற்று போயிட்டோம். வச்சிருந்த நகைகளெல்லாம் எங்களை விட்டு இழந்துட்டோம். எல்லா பொருளும் போயிடுது. இப்போ நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். அதனால் நாங்கள் இருக்கவா போகவானே எங்களுக்கு முடிவு தெரியலை. எங்களுக்கு தொழிலும் ஆரம்பிக்கணும், அதுக்கு பணமும் வேணும். அதுக்கு எங்களுக்கு வழிவகுத்து தாங்கன்னு கேட்டு வந்திருக்கலாம். உண்மை தானே? கால் வந்துட்டு வா. இருக்க நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு அறுபத்தி ரெண்டு நாட்கள் இருக்குது. நல்ல காலங்கள் வந்தாச்சு, கவலைப்பட வேண்டாம். புதுமையாக ஒரு தொழில் ஆரம்பிப்போம். அதுக்கு வேண்டிய இடத்துலேருந்து ஒரு பணம் வாங்கி தரேன். அதில் நீ பல லட்சங்களை சம்பாத்தியம் செய்து என் பெயரை போட்டு தொழில் ஆரம்பிப்பேன். வெற்றி உண்டு. வேறு என்ன வேணும் சொல்லிக்கா?
பத்திரம் அடமானத்தில் இருக்குங்க, அதை மீட்டு.
மா மீத்தி தாரேன், கடனை தீர்த்து தாரேன். புண்ணியமாக இருங்க. கருப்பசாமிக்கு அதே திருச்சி மாநகர். எங்கள் குடும்பத்துக்குள்ள அடிக்கடி சண்டை சச்சரவாக இருக்குது. ஏன் அப்படி? கிழவங்களுக்கும் புத்தி இல்லை, சின்னவங்களுக்கும் புத்தி இல்லை. யாருக்கெல்லாம்டா சண்டை? யாருக்கெல்லாம்? உங்கள் ரெண்டு பேருக்கும் நடக்கா? ஆ, பனைமரத்தடி இருந்து பசும் பாலை குடிச்சாலும் சந்தேகம். உட்காருங்க. உங்கள் ரெண்டோருடைய உள்ளத்தையும் பார்த்தேன். விடிய விடிய தூங்காமல் மனவேதனையும் கஷ்டமும் நடந்துக்கிட்டு இருக்கு வீட்டுக்குள்ளே. இப்படி போய்கிட்டு இருந்தால் கருப்பசாமி ஐயா நான் உயிரோடு இருக்க மாட்டேன், என் உயிரை எடுத்துக்கிடு அப்படின்னு கேட்டு என்னை கும்பிட்டியான். அப்படியா? கால் வந்துட்டு வா. பார்த்தியால உனக்கெல்லாம் அறிவு இருக்கல. கருப்பசாமி உயிரை காப்பாற்றத்தான் அந்த பூலோகத்துக்கு வந்திருக்காரு, யாரையும் கொல்லதுக்கு இல்லை. அதை புரிஞ்சுக்கணும்.
சாமி
புரியுதா? வேற என்னடா வேணும் உங்களுக்கு இப்போ?
பத்து வருஷம் ஆகுது எனக்கு கல்யாணம். மிச்சம் இல்லை, பத்து வருஷம் ஆகுது, குழந்த இல்லை.
புரியல. இந்த கால் விரல பிடி. ஏய் ஒருத்தன் பிடி பார்ப்போம். அந்த மணிப்பரத்தை துறவிடு. மாரியம்மா இந்தா பொம்பளை பிள்ளை பிறப்பா, பொம்மை நாட்டி. இந்த வைகாசியிலிருந்து உதிச்சிரும். மருத்துவத்தால் அல்ல, தெய்வ சக்தியால் வெற்றி அடைவாய். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? கரூர் கரூர்
கரூர் பக்தர் வாங்க, திருச்சி போற அப்படியே உட்காருங்க. கரூர் பக்தர், கரூர் பக்தர் வாங்க. திருச்சி பக்தர்கள் அப்படி உட்காருங்க. மீண்டும் அழைக்கப்படும். அதான் கரூர் பக்தர் வாங்க.
கரூர் கூட்டத்துக்கு இடிச்சிட்டு ஓடியாருவான். ஓடியா ஓடியா அப்படியே ஓடியா அப்படியே. கரூர் மொத்தம் நாலு உத்தரவுலா. தொழிலை பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? வரலாம், கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வரலாம். ஆ நைஸ்.
இந்த வழிப்பாதையில உட்காருங்க பக்தர்கள்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வெற்றிவேல் முருகப்பெருமானுடைய கருணை உன் வீட்டுக்குள்ளே இருக்கு. யார் கருணை? ஆமாம். அதே மாதிரி உன் எல்லைக்குள்ள தங்கை மாகாளியனுடைய சக்தி பறந்து இருக்கு. இருக்காங்க. கால் வந்துட்டு வா.
உங்கள் அம்மா எங்கடா இருக்கா?
நம்ம ஊரில் இருக்காங்க.
உங்கள் அம்மாவுடைய ஆரோக்கியத்தை பற்றி கொஞ்சம் கவலைப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆபத்தெல்லாம் ஆக்கி தரேன். இப்போ ரெண்டு வருஷமாக கொஞ்சம் கடன்களும் பண நஷ்டமும் நடந்துக்கிட்டு இருக்கும் உனக்கு. அதுலேருந்து மீட்டி உன்னை வாழ வச்சு தரேன். உன் தொழிலில் கஷ்டமெல்லாம் ஆக்கி தந்தால் போதுமில்ல, வேறு என்ன வேணும்?
கடன் தீரணும், கஷ்டம் தீரணும்.
இந்தா கடன் தீர்ந்தாச்சு, தொழில் நடந்தாச்சு, ஆரோக்கியமாக இருப்பேன். கருப்பசாமிக்கு பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யார்? வாப்பா கால் வந்துட்டு வரலாங்க. ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிட்டுனா ஓடி போயிடுவான். வழக்கு இருக்கா எதுவும் கேஸு? என்னென்ன வேணும்? என்ன வேணும்?
சாமி, செத்து போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன் சாமி. உங்களுடைய யூடியூப்பை பார்த்ததுக்கப்புறம் போய் ஒரு வாட்டியாவது பார்த்துட்டு வரலான்னு வந்திருக்கிறேன் சாமி.
பிள்ளை எங்கே இருக்குப்போம்?
உள்ளே வந்து சென்னையில் இருக்கிறேன் சாமி. கடன் வாங்கி பொழைச்சிட்டு இருக்கிறேன் சாமி. வேலையில் அது கட்ட முடியலை சாமி, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஒரே ஒரு விஷயந்தான்ப்பா, மூன்று வருஷ காலமாகவே இது நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம் சாமி.
உன் மகனுக்கு சொன்னதுக்கு அவன் உன்னை கேட்டு நடக்கலை, புரியுதா?
ஆமாம் சாமி.
இப்பவும் புதுமையாக தொழில் ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக பல லட்சங்களை இழுத்து போட்டு தேவையில்லாத மாட்டலில் முடிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இப்போ ரெண்டு இடத்துல அவன் உட்காந்துருக்கான். ஒரு இடம் பப்ளிக்கில் ஒரு இடமும் மறைஞ்சிருக்க ஒரு இடமுமா.
ஆமாம் சாமி.
அவனை காப்பாற்றி தாரேன், உனக்கு பணம் தாரேன். இந்த அப்படி வெற்றி உண்டு மகனே. ஏற்கனவே ரூபா வாங்கியிருப்பலாம். இந்தா வெற்றியாக்கி தரேன், கடன் தீர்த்து தரேன், நல்லா இருக்கு.
கால் வலி மடக்க முடியல சாமி.
அடுத்த அடுத்த உத்தரவில் அதை சரியாக்கி தரேன்.
சரி சாமி.
கர்மதாமிக்கு கர்மதாமிக்கு கும்பகோணம்
ஓஹோ ஓஹோ. கும்பகோணம் பக்தர் வாங்க, கும்பகோணம்.
கும்பகோணம்
இந்த வழிமலையில உட்கார்ந்துருக்க பக்தர்கள் கொஞ்சம் ஓரமா உள்ள தள்ளி உட்காருங்க. காலெல்லாம் உட்கார்ந்துருக்கும் போது காலை நீட்டி உட்காராங்க. மித்த பக்தர்கள் கொஞ்சம் இடம்.
திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? கல்யாணமா உனக்கு? கல்யாணம் முடிச்சிட்டியா? பின்ன திருமணத்தை பற்றி என்ன கேட்க போகிற? கால் வந்துட்டு வா. நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. இடம் பார்த்தா பரவாயில்லையா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உனக்கு மறுமணம் கொள்ள வேண்டும்ங்கிற ஒரு விதி நெருங்கி வந்துருச்சு. அதுக்கு வேண்டிய ஏற்பாடு இன்னும் ஒரு மூன்று மாதத்தில் நடக்கும். அடுத்து நீ நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கம்பெனி சம்பந்தமான தொழில் நிறைய பண நஷ்டமும் மனவேதனையும் நடக்கு. அதுலேருந்து மீட்டி இந்த தொழிலை பார்க்கலாமா அல்லது வேறு ப்ராஜெக்ட் போடலாமாங்கிற சிந்தனையில் நீ இருக்க. அதுக்கு உனக்கு துணையாக இருந்து பணமும் தந்து வெற்றியாக்கி தந்தால் போதுமில்ல? கால் வந்துட்டுவான். அப்படியா? வாங்கியிருக்கானா? ஏற்கனவே கொஞ்சம் கடன் பட்டு நொடிஞ்சிருக்கியான். அந்த லோனெல்லாம் கெட்டதுக்கு எப்படி ஐடியா பண்ணணும்னு தெரியாமல் மாட்டிக்கிட்டு முழிக்கிற. அதை நான் கெட்டதுக்கு வழிவகுத்து தரேன், ஒரு செக்யூரிட்டி தரேன். அடி போயிட்டு வா. கருப்பசாமிக்கு அது ஆமாம் ஆமாம் ஆமாம். என் பொம்பளை புள்ள மனசை பக்குவப்படுத்தித்தான்னு கேட்டு வந்த தாயும் தகப்பனும் பொன்னான வாழ்வே மண்ணாகி போமா, துயரம் நிலைதானா, உலகம் இதுதானா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், மாந்திரிகம் பண்ணி உன்னுடைய பிள்ளையினுடைய மனசை மாற்றிருக்காங்க. பெண்ணாச வெறியில் சொன்னதெல்லாம் புரியாமல் செய்து விட்டார்கள். இப்போ அவளுடைய உள்ளம் வந்து நம்முடைய ஆச்சாரத்துக்கு அப்பாற்பட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. உங்களெல்லாம் முட்டாள்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கா. இந்து மதத்தில் மந்திரம் தந்திரம் மாய வேலை அதெல்லாம் உண்டு, வேற எந்த மதத்துலையும் கிடையாது. அதனால் நீங்கள் வச்சிருக்கிற இந்து மதம் பொய்ன்னு அவள் சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த கலாச்சாரம் அவள் புரிந்து கொள்ளவில்லை. அந்த மகளுடைய மனதில் பதிஞ்ச அலைகளை மாற்றி உங்களுடைய மன அலைகளுக்கு ஈடு பண்ணி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டுவாங்க.
பிள்ளைகளுக்கு ஒத்துமையா வச்சிரு.
இதே மாதிரி ஒரு ஆள், ஒரு பெண் அப்படி நிலை தவறி வேற வழியில் போய் கல்யாணத்தை முடித்து சாமியெல்லாம் பொய்ன்னு சொல்லிட்டு போனான். அப்போ நான் சொன்னேன், நீ குழந்தை உண்டாயிருவ, சுகப்பிரசவமும் நடக்காது, ஆப்ரேஷனும் பண்ண முடியாத ஒரு நிலைமையில் நீ இருப்ப. அந்த நேரம் என்னையை வந்து பார்ப்ப, அன்னைக்கு உனக்கு அந்த குழந்தையும் ரிலீவ் பண்ணுவேன், உன்னையும் சரியாக்குவேன். அப்பொழுது தெய்வம் இருக்கு இல்லைங்கிறது நீ புரிஞ்சுக்கிடுவேன்னு சொல்லிவிட்டேன். அதே மாதிரி அவள் குழந்தை உண்டானா உடம்புல ரத்தமெல்லாம் குறைஞ்சி போச்சு, ஆப்ரேஷன் பண்ண முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. சுகப்பிரசவம் ஆகாதுன்னு அதுவும் சொல்லிட்டாங்க. பிள்ளையை எப்படி வளர்க்குறது, எடுக்கிறது, இவளை எப்படி காப்பாற்றுறது தெரியாமல் அந்த சாமி சொன்ன மாதிரியே நடந்து போச்சேன்னு சொல்லி இங்கே வந்தான். புரியுதா? அதுக்கு பிறகு ஒரு சக்தியை கொடுத்து உடம்புல புதிய ப்ராடக்டை கொடுத்து அந்த குழந்தைய சுகப்பிரசவமாக்கி கருப்பாயின்னு பேர் வச்சு கொடுத்துருக்கேன். அதை மாதிரி ஓம் பிள்ளை கடினமான துயரத்தில் மாட்டுவான், அதை தீக்கிறதுக்கு இந்த கருப்பசாமி வருவேன், அன்னைக்கு என்னைய நம்புவா,
வீட்டுக்கு வர்றேன்னு சொல்லுங்கப்பா.
வர வச்சிருந்தேன்.
வரட்டும்.
இப்படி வெற்றி உண்டு. கண்ணீர் விடுவதனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. என்னை கையெடுத்து கும்பிடு, வெற்றி அடைவாய் போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு சாப்பிட்டு போகணும், அரைகுறையாக போயிடக்கூடாது. நல்லா இருக்கும். குழந்தை வேண்டும் என்று கேட்டு வந்தவர்கள் கீழே இருக்கும், இல்லாட்டி எங்கேயா இருக்கும். இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வரலாம். அந்த கிளாஸ் எடுத்து கொடுங்கப்பா. ராஜாங்கிட்ட வா, கிளாஸ் எடுத்து கொடு. காசு இல்லை, கிளாஸு, இதில் தண்ணி குடிக்க முடியாது.
மனைவி வந்தால் புருஷன் வரமாட்டேக்கிய, புருஷன் வந்தால் பொண்டாட்டி வர மாட்டேக்கிய, என்னடா பிழப்பு இதெல்லாம்?
உடம்பு சரியில்லை.
அப்படியா? அவன் உடல்நிலைகளை பார்த்தேன். இப்போ கர்ப்பப்பையில் குழந்தை ஜனனமாகக்கூடிய சக்தி கிடைச்சாச்சு. ஆனால் கொஞ்சம் நரம்பியல் சம்மந்தமான பிரச்சனை அவளுக்கு இருக்குது. அதில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாதநீர் இறக்கம் சம்மந்தமான குழப்பமும் இருக்குது. இல்லாமல் குழந்தையை உருவாக்கி பிறந்த பிறகு அவளுக்கு எந்த ஒரு ஆரோக்கிய கேடும் இல்லாமல் வெட்டியாக்கி தந்தால் போதுங்களா? கலட்டுவான். ஏற்கனவே நான் சொல்லி அறுபது நாள் நின்றதப்பா. வா, மீண்டும் ஜனனமாகியாச்சு. காப்பாய்த்தார ஒரு வாரிசு பிறக்கு முருகனுடைய கருணையினால் வெற்றி அடைவாய். வாழ்க கர்மசாமிக்கு. அதே கும்பகோணத்து இல்லை என் சின்னம்மாளை காப்பாற்றி கொடுத்தா யாத்தா கால்னு சொல்லலாம். தஞ்சாவூர்
அதான்
எப்பா உன் மேலே கோர்ட்டில் ஒரு கேஸ் போடணும்னு ஒருத்தன் பிளான் போட்டுட்டு இருக்கான். அது ஏப்பா
அது தெரியலையே, அது
ஏதோ சொத்து சம்மந்தமாக குழப்பம் கிடந்துச்சா?
ஒன்றும் இல்லையே அவனு.
ஒரு வீடு சம்மந்தமான டாக்குமெண்ட்டெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிச்சு.
அப்படியா?
ஆமாம், ஒன்று ஒரு கோயில் சம்மந்தமான விஷயத்துலையும் கொஞ்சம் மன வருத்தம் இருக்குது.
ஆ
புரியுதா? வழக்கு இல்லாமல் காப்பாற்றி தரேன். உங்கள் சின்னம்மாவை எழுப்பி தந்துடுறேன். கால்னு சொல்லலாம். கடத்திடலாமா? இந்தா இந்த ரெண்டு கனியும் அம்மாவுக்கு புழிஞ்சு கொடு.
ம் ஆ ஆ
என் நாமத்தை சொல்லு, எழுந்து விடுவாள். உயிர் கண்டம் இல்லாமல் காப்பாற்றி தரேன். வெற்றி உண்டு. அந்த கோயில் சக்தியை பற்றி பேசுறிய,
அதான் பேசுனாங்க. அந்த அது விஷயம் வரும்னு சொன்னீங்க, எப்படி செய்யணும்னு தெரியல எனக்கு.
அடுத்த கட்டத்தில் பேசுவோம்.
ஆ சரி.
சரி கருப்பசாமி கத்தி எங்கப்பா? ஏலே பழைய சட்டை வேணுமா புது சட்டை வேணுமாடா?
ஃபஸ்ட் கடன்கள் தீரல, முதல்ல கடன்கள் தீரணும் பார்க்கணும்.
கடனை தீர்க்கணும். சட்டை இதையே போட்டு அடிச்சுக்கிடுவியா?
அது வரைக்கும்
இந்தா கண்ணை மூடு. உன் உடம்புல இருக்கக்கூடிய நோயை தீர்க்க தான் கொடுத்துருக்கேன் இன்றைக்கு. கருப்பசாமிக்கு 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 கருப்பசாமிக்கு. இந்தா இன்னையிலிருந்து உள்ளே இருக்கக்கூடிய நோய் தீர்ந்தாச்சு, சகல சக்தியும் கிடைச்சாச்சு. ஒரு இடத்துலேருந்து உனக்கு பணம் தரதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். அந்த பணமும் கிடைக்கும், உன் கடனும் தீரும். இதுலேருந்து ஓராண்டுக்குள்ளே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உனக்கு கல்யாணம் முடிச்சு வைப்பேன்.
சரிங்க.
உயர்ந்த சக்தியும் பெரிய தொழிலதிபருமாக ஆவாய். வெற்றி உண்டு. சாப்பிட்டு போ, ரெண்டு நாள் கழிச்சு போ, என் கூட இருந்துக்கா.
கண்டிப்பாக.
ஓகே. கருப்பசாமிக்கு அதே தஞ்சாவூர் பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? யார் பொம்பளை பிள்ளையை பற்றி கேட்க வந்திருக்காக்கா? பொம்பளை பிள்ளையை பற்றி யார்கிட்ட வந்து யாருப்பா? கல்யாணத்தை பற்றி கேட்க வந்திருக்கீங்களா?
எனக்கு பையனுக்கு படிக்கணும்.
கல்யாணம் பற்றி கேட்க வந்தது யாரு? திருமணம் பற்றி. வாங்க. உடனே போட்டுன்னு இந்த கால் வந்துட்டு வரலாம். என்ன ஒரு கம்மா கரையில் ஒரு அம்மா வர எப்போ அவன் வீட்டுக்கு போகிற வழியோ தென்புகத்திலே ஒரு கம்மா கரையை பார்த்தேன். கம்மா கரை இருக்கா?
ஆ
கரையில் ஒரு சிறு தேவதையை பார்த்தேன். ஒரு தெய்வம் இருக்கா? ஆ,
பின்னாடி.
பின்னாடி தானப்பா எப்படி இருக்கா? ஐயனார் கோயிலிருந்து வீரனார் வரவும் கண்டேன். எங்கடா இருக்காரு?
செட்டாரு
என் தங்கை காளி என்னும் காமாட்சியை உருமாறித்தானும் கண்டேன். அங்கே கிடாய் வெட்டின காலத்தில் உண்டா கிடையாதா? ஒரு கிடாய் எதுவும் வெட்ட வேண்டியிருக்கா?
வெடிக்கிட்டு வருஷம் வருஷம் வைகாசியில்
அப்படியா? இந்த ஒருத்தன் எப்போ வெட்டணும்? வெட்டி விழா மாற்ற மாட்டியே. கால் வந்துட்டு வா. டிங். உனக்கு கிடாய் வேணுமானே? சாப்பிட மாட்டேன், ப்ரெஷர் வந்துருச்சோ? இல்லைன்னா நொறுக்கிற மாட்டேன். பாப்பா, வீட்டுக்கு மங்களமாக பூ எடுத்து தரணுமா? வேற என்ன வேணும்?
ஐயெல்லாம் சரி பண்ணுவோம்.
உன் பையனை தெளிவு பண்ணணும். கொஞ்சம் கண்ணை மூடு, ராஜாவை நான் பார்க்கட்டும். ஒத்த காலிட்டே வண்டி ஓட்டுறது மாதிரி சர்க்கஸ் அடித்து போகிறானே உன் மகன். ரொம்ப தவறான பாதைகளில் கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப பணம் கட்டுறான், புரியுதா? அவனா சிரிக்க மாதிரி சிரிக்கான், தானாக பேசுகிற மாதிரி உழப்பிக்கிட்டு அலைதான். ஒரு போதையிலேயே இருக்கானேடா. மாற்றணுமா வேண்டாமா? ரெண்டு போதை இருக்குது, ஒன்று பூ போதை, இன்னொன்று மது போதை. கால் வந்துட்டு வாங்க. மாது போதை, மது போதை, ஒரு எழுத்து வித்தியாசம். இந்த காலம் அங்கத்துக்கு போகணும், அந்த காலம் அங்கத்துக்கு போகணும். கால் எழுத்து, அதுதான் தலை எழுத்து. வா, உன் பிள்ளைய நல்லாக்குவோம். உன் பிள்ளை ஒரு ஆள்கிட்ட மாட்டிக்கிட்டான், புரியுதா?
ஆமாம் சாமி, ஆக்சிடென்ட்
அங்கேருந்து வெளியாக்கணும். அது ரொம்ப அனுபவம் உள்ள ஒரு பெரிய கை, வலுத்த கை. அங்கேருந்து மாற்றி தாரேன், உன் பிள்ளைய காப்பாற்றி உன்கிட்ட மீட்டு தாரேன்.
வந்திருக்கா வெளியே சாமி.
வெளியே சொல்லாத, மாட்டிக்கிடுவேன். உன் பிள்ளைய மாட்டி மீட்டி தரணும்னு சொல்லு.
என் புள்ள எனக்கு வேணும்.
அப்படி சொல்லி என் பிள்ளை நீ உன் பையன் வந்துடுவான், கல்யாணத்தை முடிச்சு வைப்போம். ஆறு மாதம் பொறுமையாரு. ஓடு. கருப்பசாமிக்கு வரலாம். வேலை வாய்ப்பு சம்பந்தமாக பிள்ளைக்கு கேட்டு வந்தது யாரு? வரலாம். பக்கலு பக்கலு தொக்கலு பக்கலு அக்கலு பக்கலு தொக்கலு பக்கலு. ஏக்கா, உன் பையன் எங்கே இருக்கான்?
சென்னையில் இருக்கேன் சாமி.
ஆ, அக்கலு பக்கலு தொக்கலு பக்கலு.
சென்னையில்.
வா, கால் வந்துட்டு வா, விவரத்தை சொல்லுவோம்.
திருப்பதி வெங்கடாச்சலபதி மேலே ரொம்ப பக்தி உடையவன்.
ஆ சாமி.
என்ன பக்தியோடு அடிக்கடி திருப்பதிக்கு போகிறான். சும்மாவா போகிறான், ஒருத்தியை கூட்டிக்கிட்டு போகிறான். கால் வந்துட்டு வா. அதான் தக்கிலு புக்கிலு தொக்குலுன்னு சொன்னேன். தெலுங்கு பேசுதான், சுந்தர தெலுங்கு. இவனும் தெலுங்கு பேச படிச்சுக்கிட்டான். நாளை பின்ன நமக்கு உதவியாக இருக்குமே அப்படின்னு நினச்சி. சரா நானே ஆ இப்போ அவன் இஷ்டப்படி என்ன செய்யணும், அவனுக்கு வேலை நிலையாக உருவாக்கி தந்துடுறேன்.
இருக்கு சாமி.
புரியுதா அவனுக்கு? அதே மாதிரி அவனுக்கு ஒரு பெண் துணையாக வரக்கூடிய நிலைமை வந்துருச்சு. செம்மையாக்கி தாரேன். அவன் இஷ்டத்துக்கு நடக்கணுமா, உங்கள் இஷ்டத்துக்கு நடக்கணுமா?
இல்லை சாமி, அவன் இஷ்டத்துக்கு நடக்கட்டும்.
அவன் நல்லா இருந்தால் போதும், ரெண்டு பேரும் ஒன்று போல கால் வந்துட்டுவாங்க. இப்படி தாய் தப்ப இருந்தால் எல்லா இளைஞர்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. என்ன சாதி மதம், என்ன ஆச்சாரம், சந்தோஷமாக இருக்கணும் அவ்வளோதானே. அதுக்கு எதுக்குயா சாதி? உண்மையா இல்லையா? நம்ம சொன்னால் எவன்டா கேட்கான். கண்ண முழுக்க ரெண்டு பேரும் ஒன்று போல. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. இந்தா வா மகளே, ஓடியா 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 வா. இந்தா பராசக்தி சுரூபமாக இருக்கும் நாயகியே, உன் பிள்ளைக்கு நிலையான வேலையும் கிடைச்சாச்சு, ஆனந்தமான வாழ்க்கையும் அமைஞ்சாச்சு. இந்த அப்படி சந்தோஷமாக இருப்பான். வாங்க, மன மகிழ்ச்சி அடைவீர். வாழ்க்கை சாப்பிட்டு போங்க, அறகுறையாக போயிடாதீங்க. அதே தஞ்சை எல்லை ஆரோக்கியம் சம்பந்தமாக மனக்குழப்பம் அடைந்து வந்தது யார்? என்னப்பா ஆரோக்கியம்? ஆரோக்கியம்னா பேர் இல்லை, உடல்நிலை யாருக்கு தெரியல?
ஒரு கால் உடஞ்சிருச்சு
காலு ஆ
உடஞ்சிருச்சு. கொஞ்சம் உடம்பு அது சரி சாப்பிட மாட்டேங்கிறான்.
இவ்வளோ தானே, உடனே செஞ்சிருவோம். நீ நின்று கவனம் மட்டும் கால் விட சொல்லு. ஓ ஆ இப்போ ரெண்டு பேரும் ஒன்று போல கால் வந்துட்டாங்க. யாரெல்லாம் வந்திருக்கிய? வேண்டா செயின் ஆத்து போடுறே. வா. உன் பேர் என்னடா?
யோகா யோகா வரேன்.
ஆ யோக. சரி. கர்மசாமிக்கு இவனுடைய ஆத்மாவை பார்த்தேன்டா. இவனுக்கு ஒரு மன அதிர்ச்சி சம்பந்தமான குழப்பம் இருக்குது, சரியா? அதுலேருந்து இவன் மீண்டுட்டாம்னா இவன் உடலும் ஆரோக்கியமாயிரும், சாப்பிட்றதுலேருந்து சகல சக்தியும் கிடச்சிரும். இன்னையோடு அது நீங்கிரும். இந்த அப்படி குடி பார்ப்போம். கூப்பிடுப்பா கருப்பசாமியை.
அடிகாட்டு மாரியப்பாறை கருப்பசாமிக்கு, அடிகாட்டு மாரியப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, முப்பது முக்கோடி தேவர்களுக்கு, பட்டினத்தார் சுவாமிகளுக்கு, பட்டினத்தார் திருவடிகளுக்கு.
இனி உடலில் எந்த பீடையும் இல்லை, நல்லா சாப்பிட்டு வருவான். வேற என்னப்பா செய்யணும்?
தொழில் வந்தீங்க சித்திரை வந்தேன்.
இந்தா புர
சித்திரைக்கு அப்புறம் நல்லா இருக்கும் அப்படின்னு சித்திரை.
ஆமாப்பா, இப்போ இருந்தே தொடங்கியாச்சு, நல்ல டைம் வந்தாச்சு. பிடிச்சிக்கா, இந்தா ஐம்பது ரூபாய் வச்சுக்கோ, ஐம்பது லட்சம் கிடச்சாச்சு. போ, நல்லா இரு மகனே. சாப்பிட்டு போகணும், அது மட்டும் ரொம்ப முக்கியம். சாப்பிடாம இங்கே வந்தவங்க யாரும் சாப்பிடாம போகக்கூடாது.
எத்தனையோ பிறவி பெற்று இழைத்திடும் தீமை எல்லாம் இப்பிறவி ஒன்றை பெற்று அத்தனையும் முடித்து விட்டேன் முருகா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. ஏன் அந்த பாட்டெலாம் நம்ம பாடுதோம்? எனக்கு இனி பிறவி வேண்டாம் முருகா. யாருக்கு கல்யாணம் முடிக்கணும்? கல்யாணத்தை பற்றி அவட்ட பேசுனியா? என்ன சொன்னா?
மூச்சுக்கிறங்கிறாளுங்க, மூச்சுக்கிறேன்னு சொல்கிறாங்க.
ஆனால் முடிவு எடுக்க மாட்டேக்கா. இந்த பிறவியில் நம்ம வந்து நிம்மதி அடைய முடியலையேன்னு சொல்லி நீ வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. அப்படியே என் பிள்ளை என் சொல்ல கேட்டு கல்யாணம் முடிச்சு தெளிவாக நடக்கலைன்னா என் உயிரை உனக்கு காணிக்கையாக தந்துருந்தேன். என் கண்ணுக்கு பிறகு அவள் எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு போட்டும் கருப்பசாமி, எனக்கு அந்த முடிவை மட்டும் தெளிவாக கொடுன்னு கேட்க வந்திருக்கியான். அதான் எத்தனையோ பிறவி பெற்றுன்னு பாடு பாடினண்டா. கால் வந்துட்டு வா. வரலாம். கண்ணை மூடி ரெண்டு நிமிஷம் என்னையும் நினச்சிக்கா பார்ப்போம். இந்தா அவள் மனசு மாறும், ஒன்று இஷ்டப்படியே திருமணம் நடக்கும், அதுவும் புகழோடு நடக்கும், வெற்றி அடைவாய். கருப்பசாமிக்கு அதே ஈரோட்டு எல்லை தன்னுடைய சொத்து சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள்.
வீடு
உனக்கு ஈரோடா எந்த ஊர்?
சென்னிமலைங்க.
ஆ சரி, கால் வந்துட்டு வரலாம். தள்ளிதான் குட்டையா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உறவினர்களால் உன்னுடைய வீடு சம்பந்தமான விஷயத்தில் சில குழப்பங்களும் பிரச்சனைகளும் நடக்கும். அது முழுமையாக நீ அனுபவித்துக் கொள்ள முடியாத அளவுக்கு இடைஞ்சலும் அதுக்கு மாந்திரிகம் சம்பந்தமான தலையீடுகளும் நடந்து இப்போ குடும்பத்தில் அமைதி குறைவும் உயிர்கண்டமும் ஏற்பட்டு விடுமோ என்ற பயத்தில் என்னை பார்க்க வந்தாய். கால் வந்துட்டு வா.